திரு MGR அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியில வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிறார். அந்த சம்பவத்தை கொஞ்சம்
அது அன்னைக்கு வந்து 71 தேர்தலில் திமுக அழிஞ்சிருன்றாங்க அளவுக்கு போயிட்டாங்க. அழிஞ்சிருங்கிற அளவுக்கு போய் எதிர்த்து நிற்கிறாங்க. காமராஜர், ராஜாஜி எல்லாரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்டோன்னா காங்கிரஸுடைய பெரிய எழுச்சிங்கிற அளவுக்கு அதெல்லாம் பேசி அன்னைக்கு இருந்த பார்ப்பன அச்சு ஊடகங்கள் இப்போ இப்படித்தான் எழுதுச்சுன்னு கிடையாது, அழிந்தது திமுகலாம் எழுதிட்டாங்க. எழுதிட்ட நேரத்தில் மக்கள் எழுச்சி வேறு மாதிரி இருந்தது. 234 இடத்துல 183 இடத்துல திமுக ஜெயிச்சது. காங்கிரஸ் ரெண்டாக பிளந்தது. இந்திரா காங்கிரஸ், பழைய காங்கிரஸ், புது காங்கிரஸ்ன்னு ரெண்டாக பிரிஞ்சுது. பழைய காங்கிரஸ் காமராஜர், நிஜலிங்கப்பா கூட அவங்கெல்லாம் தலைவராக இருந்தாங்க. இந்திரா காங்கிரஸ் மற்ற இடங்களில் எல்லா இடத்துலையும் ஜெயிச்சது. பழைய காங்கிரஸ் அட்ரஸ் எல்லாம் தோற்று போச்சு. அதோட மக்களால் நிராகரிக்கப்பட்டாங்க. அது அன்றைக்கி போனவங்க தான், அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வரவே இல்லை. அந்த நேரத்தில் 183 இடங்களில் வெற்றி பெற்ற உடனே கலைஞர் தன்னுடைய தலைமைக்கு எந்த கேள்வியும் வராதுங்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. அதனுடைய விளைவு சில முடிவுகளை வந்து தன்னிச்சையாக எடுத்தார். உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா, அன்பில் தர்மலிங்கத்தை வந்து பதவியிலிருந்து நீக்கினார். அவர் சரியாக வேலை செய்யலைன்னு நீக்கிட்டு மன்னை நாராயணசாமி உடனே அந்த இடத்துல போட்டார், அமைச்சராக போட்டார். அது வந்து கட்சிக்காரர்களுக்கு பெரிய அதிருப்தியை உண்டாக்குச்சு. அன்பில் போன்ற ஒரு காலாகாலமாக கட்சிக்காக உழைச்சவர், அவர் 1000 தப்பு பண்ணியிருந்தா கூட அவரை சொல்லி இது பண்ணியிருக்கலாம், அது உடல்நிலை சரியில்லை ஏதாவது சொல்லியிருக்கலாம். அப்படிலாம் சொல்லாமல் டக்கு டக்கு அந்த மாதிரி பல முடிவுகளை அவர் எடுத்தார். தன்னுடைய புதல்வர்களை அரசியல் உள்ளார கொண்டு வந்தார். கொண்டு வந்தபோது எம்ஜிஆர் அதை எதிர்த்தார். எதிர்த்த போது மக்கள் மத்தியில் அதெல்லாம் பெரிய எரிச்சல் உண்டாக்குச்சு. அது குறிப்பாக மூக்கா முத்துவை வந்து சினிமா உலகத்தில் கொண்டு வந்து எம்ஜிஆருக்கு எதிர்ப்பாக அவரை உருவாக்குற மாதிரியான ஒரு தோற்றத்தை உண்டாக்கும் போது மக்கள் மத்தியில் கலைஞர் மேலே பெரிய வெறுப்பு உண்டாகுச்சு. 71 அந்த வருஷத்தில் உண்டான அந்த பெரிய ஆதரவு அப்படியே அது எதிர்ப்பாக மாறிச்சு. அன்றைக்கி இருந்த அச்சு ஊடகங்களும் கலைஞர் எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியும் அவ்வளோ டேமேஜ் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் எம்ஜிஆர் ஒரு விஷயத்தில் மாட்டினார். ஒரு அந்நிய செலாவணி மோசடியில் அவர் பேர் மாட்டிக்கிச்சு. அதில் வந்து கேஸே இல்லாமல் 6 வருஷம் ஜெயிலில் வைக்கலாம், ஃபெராங்கிற ஒரு சட்டத்தின் மூலமாக, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரெகுலேஷன் ஆக்ட். அந்த இதில் வந்து கைது பண்ணாக்கா 3 வருஷத்துக்கு வழக்கே நடத்தாமல் சிறையில் வைக்கலாம், அதில் உள்ளே தள்ளிடுவோன்னு சொல்லிட்டு அவர் எம்ஜிஆர் ஒரு இது பண்ணார். அப்போ சில பேச்சுவார்த்தைகளில் வந்து திமுக உடைக்கணும் அப்படின்னாங்க. அப்போ தான் இவர் வந்து வேறு வழி இல்லாமல் லாய்ட்ஸ் ரோடில் நடந்த ஒரு கூட்டத்தில் இதில் லாய்ஸ் ரோட்டில் தான் நடந்த கூட்டத்தில் கணக்கு கொடுக்கணுன்னார். திமுகவினர் வந்து தன்னுடைய கணக்கு கட்சியில் நடந்த இதெல்லாம் கணக்கெல்லாம் கொடுக்கணுன்னாரு. அப்போ கலைஞர் கேட்டார், நீ தானே பொருளாளர், நீ இல்லை கொடுக்கணுன்னாரு. அதுக்கு யாரும் பதில் சொல்லலை. இதை கேட்டு அதில் கட்சியில் ஒரு பிளவு உண்டாக்கி வெளியே வந்துட்டார்.
ம்.
வெளியே வந்தபோது அவர் வந்து தன்னுடைய தலைமை பதவிக்கு அவர் கொஸ்டின் பண்ணுறாருன்னு உடனே கலைஞர் வந்து நாவலரப்போ வந்து கலைஞர் கூட ஸ்டெடியாக இருந்தார். எம்ஜிஆருடைய சக்தியை அப்போ யாருமே சரியாக அசஸ் பண்ணலை. எம்ஜிஆர் பளபளக்கிறாரே ஒழிய மக்கள் சக்தி அவருக்கு பின்னாடி போகும்னு அவர் யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் அன்னைக்கு கலைஞர் மேலே இருந்த வெறுப்பு அது எம்ஜிஆருடைய ஆதரவாக மாறிச்சு. ஆனால் அது ஒரு வகையில் நல்லதாக போச்சு. எம்ஜிஆர் மாத்திரம் கட்சி ஆரம்பித்து அதிமுகன்னு ஒன்று ஆரம்பிக்காமல் இருந்தாக்கா அடிக்கிற அடியில் வந்து திமுக அப்படியே போயிட்டு இருந்திருக்கும். அதை தான் காமராஜர் சொன்னார், இவன் கட்சியை பிரித்து திராவிட இயக்கத்தை காப்பாற்றி விட்டாங்க. அவர் சொன்னது கரெக்டாக போச்சு. ஆக என்ன ஆச்சுன்னாக்கா, இந்திரா காங்கிரஸ் எதிர்பார்த்தது என்னன்னாக்கா, எம்ஜிஆர் வெளியில் வந்த உடனே இந்திரா காங்கிரஸ் வந்து சேர்ந்துருவார், நம்ம தான் ஆட்சிக்கு வந்துடுவோம்னு அவங்க நினச்ச போது இவர் திண்டுக்கல் வெற்றியை பார்த்த உடனே மக்கள் தன்னையே தலைவராக ஏற்றுக்கிட்டாங்கன்னு அதுக்கு ஸ்ட்ராங்காக நின்ட்டார். அது இந்திரா காங்கிரஸ் அவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியில் கொண்டு தனக்கு தானே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி எம்ஜிஆருங்கிற இன்னொரு விரோதியை உண்டாக்கிட்டு ரெண்டு விரோதியாக மாறி இதாக போச்சு. கடைசியில் என்னாச்சு, இவங்க இல்லைன்னா அவங்க, அவங்க இல்லைன்னா இவங்கன்னு சொல்லிட்டு திராவிட இயக்கங்களுக்கிடையே தமிழ்நாடு இன்றைக்கி வந்து இருந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
காரணம், அன்றைக்கி உண்மையை சொல்ல போனாக்க பிரித்தா கூட திராவிட இயக்கத்தை காப்பாற்றிட்டார் எம்ஜிஆர், காப்பாற்றிட்டார்.
ம். ம். எம்ஜிஆர் இருந்த வரைக்கும் இந்த திராவிட கொள்கையில உறுதியா தான் இருந்தாரா?
உறுதியாக இருந்தாரா இல்லைன்னு சொல்ல முடியாது. பல விஷயங்கள்ல அவர் சரியாகவே இருந்தார், ஒரு பாயிண்ட் மாத்திரம் சொல்லணுன்னாக்கா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்த போது அவர் உங்களுடைய மதம் என்னன்னு கேட்டாங்க. திராவிட மதம்னார். இந்துவுக்கு இந்துத்துவா அது மாதிரி இந்து மதம் அது இது அது மாதிரிலாம் சொல்லாமல் திராவிட மதம்னார்.
ஆனா எம்ஜிஆர் கடவுள் நம்பிக்கையிலயும் இருந்தாரு.
மூகாம்பிகை கோயிலுக்கு தங்க வாழெல்லாம் கொடுத்தாருங்களே, பெரிய பக்தர் அவர், பெரிய பக்தர்.
ம்.
அதில் எல்லாம் சும்மா கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவங்களாம் ரொம்ப குறைச்சல். அந்த தைரியத்தில் தானே அந்த அதிமுக இருக்கிற அத்தனை பேர் நெத்தியில் போட்டு வச்சு சுத்தத்துக்கு காரணம் அவரே பக்திமானாக இருந்தது தான்.
அண்ணாவே ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
அவர் சொல்லிட்டு போயிட்டார். பட் அண்ணாவெல்லாம் கும்பிடவே இல்லை.
ம்.
அண்ணாவுக்காகட்டும் கலைஞராகட்டும் அவங்கெல்லாம் நான் இன்னும் சொல்ல போனால் நாவலர் மாதிரி நாத்திகரை பார்க்கவே முடியாது.
ம். ம்.
அவ்வளோ பெரிய நாத்திகர் அவர்.
எம்ஜிஆர் எப்படி சார் தொடர்ந்து 3 முறை ஆட்சிக்கு?
அவரை பற்றி கொடுத்துருந்த ஒரு இதுதான், பத்திரிகைகளை வந்து அவர் ஹேண்டில் பண்ண மாதிரி யாரும் ஹேண்டில் பண்ண முடியும்? ரோட்டில் ஒரு கிளவி போகக்கூடாது, உடனே வண்டியை நிறுத்தி இறங்கி அவளுக்கு 100 ரூபாய் கொடுத்தா அது ஒரு நியூஸ் ஆக்கிடுவார். அது மாதிரி பண்ணி பண்ணி தானே அவர் பேர் வாங்கிட்டார். நாங்கள்லாம் சினிமா பார்க்கும்போது என்ன சொல்லுவோம், எம்ஜிஆர் படத்துக்கு போனோம்னா படம் தெரியும் என்ன நடக்கும், அது படத்தில் போனோம்னா டைட்டிலை தவிர வேறு எதுவுமே புதுசாக இருக்காது தெரியும். இருந்தாலும் போய் ஏன் உட்காந்துக்கிட்டு இருந்தோம்? என்ன சொல்லுவோம் நாங்கள் படிக்கும்போது, அவருக்கு 1 ரூபா கொடுத்து ஒரு சினிமா பார்த்தோம்னா அந்த 1 ரூபாய் அவர் நமக்கு தானமாக பண்ணி கொடுத்துருவார் அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்கிட்டார்.
ம்.
தான் ஏற்கனவே ஒரு கதை சொன்னேன், பாலாஜி நாகேஷும் வண்டி ரிப்பேர் ஆகி ஒரு கிராமத்துக்கிட்ட ஒரு ரோடு ஓரத்தில் நிறுத்திட்டாங்க.
அதை டிரைவர் வந்து அந்த ஸ்டெப்னிலாம் எடுத்துகிட்டு ரிப்பேர் பண்ணுறதுக்கு போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் நிற்கிறாங்க ரோட்டில். அங்கே வந்து ஒரு சின்ன வீடுகள் 2-3 இருந்தது. அந்த ஒரு வீட்டில் இருந்த ஒரு அம்மா, ஏன் வெளியில் நிற்கிறீங்க, வந்து உள்ளே உட்காருங்க. உள்ளே போய் உட்காந்தோன்னா அந்த அம்மா வந்து இவங்களுக்கு காஃபியெல்லாம் கொடுத்துது. எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு உடனே வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு, வாங்க போகலான்னு உடனே போகும்போது, அப்பா நான் சொல்கிறது அந்த காலத்தில் ஒரு 100 ரூபாய் எடுத்து அந்த அம்மா கொடுத்து ரொம்ப நன்றிமான்னு இருக்காங்க. அந்த அம்மா அதை ஒரு வணக்கம் போட்டுட்டு, நீங்கள் எம்ஜிஆர்னு எனக்கு தெரியாதா, எப்படி நீங்கள் உதவி பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்னுச்சு. பாலாஜி ஏதோ வா எடுக்கிறதுக்கு சொல்கிறதுக்கு பார்த்துருக்காரு. நாகேஷ் தட்டி வா, எவன் ஹெல்ப் பண்ணாலும் எம்ஜிஆர் இருந்தால் இந்த ஊரில் பேசுவாங்க, வா வா, அப்புறம் அந்த மாதிரி பேர் வாங்கிட்டார். அது மாதிரி பேர் வாங்கிட்டு இருந்தார். அந்த பேரில் தான் அவர் வந்து அதில் தான் அவர் ஓடினார். ஆனால் என்ன ஆச்சுன்னா, முதல் எலெக்ஷனில் வாங்கின ஓட்டை விட ரெண்டாவது எலெக்ஷனில் குறைஞ்சிது, மூணாவது எலெக்ஷன் அதோட குறைஞ்சிது. ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா முதல் எலெக்ஷனில் வந்து அரசியல் ரீதியாக வெற்றி பெற்றார். ரெண்டாவது எலெக்ஷனில் வந்து அவரை டிஸ்மிஸ் பண்ண அந்த அனுதாபத்தில் வந்தார். மூணாவது எலெக்ஷனில் வந்து அவர் உடம்பு சரியில்லாம படுத்திருந்தார் காரணத்தினால அவர் வந்தார். இப்படி தான் அவர் தப்பிச்சார். உடம்பு சரியில்லாமல் படுத்திருந்தாங்க, மூணாவது எலெக்ஷன் வந்திருக்க மாட்டார்.
சார், இன்றைய சூழலில் கவர்னருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் மோதல் முற்றுது. ஒரு கேஸ் போடுற அளவுக்கு போறாங்க. நிறைய வகையில கவர்னர் பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நிறைய பேர் சொல்றாங்க கவர்னரை ஹேண்டில் பண்ண முடியாம திமுக திணறுதுன்ற மாதிரிலாம் கூட சொல்றாங்க. செல்வி ஜெயலலிதா இருந்தப்போ கவர்னர்ஸ் எப்படி சார் ஹேண்டில் பண்ணாங்க?
அவங்க சென்னாரெட்டி ஒருத்தர்கிட்ட தான் வம்புக்கு போனாங்க. சென்னாரெட்டி அந்த மாலை நிறையா மாட்டி விட்டார். அப்போ வந்து அவங்க வந்து பல்வேறு விஷயங்களில் நிர்வாகத்தில் பல குழப்பங்களை அந்த மாலால் சமாளிக்க முடியாமல் தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தது. ஒரு இது என்னன்னாக்கா, மழை காலத்தில் கடுமையான மழை பெஞ்ச போது KK நகரில் இலவச வேட்டி சேலை கொடுக்குறதுல ஒரு கலாட்டாகி ஒரு 11 பேர் இறந்து போயிட்டாங்க. அந்த டைமில் இந்த அம்மா ஊரில் இல்லை, சீஃப் செக்ரட்டரி ஊரில் இல்லை, சைலேந்திர பாபு தான் அடிக்குது. கவர்னர் கேட்டார், என்ன எல்லோரும் ஊரை விட்டு போயிட்டீங்க, இந்த மாதிரி ஒரு இது தலைநகரான சென்னையிலே இப்படி ஒரு குழப்பம் நடந்தது, எனக்கு இந்த அம்மா எங்கே அப்படின்னார். அப்போ அந்த அம்மாளுக்கு ஒரு சொந்த வாழ்க்கையில் ஒரு துர்பாகியமான ஒரு சம்பவம் நடந்தது, வெளியில் சொல்ல முடியாது. அதனால் அந்த அம்மா வந்து ஹைதராபாத் போயிடுச்சு. அப்போ ஒரு தடவை அவங்க பெரிய ப்ராப்ளம் ஆச்சு. அதுக்கு முன்னாடி இன்னொரு ரகலை நடந்தபோது இந்த அம்மா அதை பற்றி கவலையப்படாமல் சுற்றுப்பயணத்தில் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய குழப்பம் வந்து அரசாங்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது, இந்த அம்மா எங்கே போயிடுச்சுன்னு ஒரு கேள்வி கேட்டார். ரத்து பண்ணிட்டு வந்துருச்சு. அந்த மாதிரிலாம் பண்ணாக்கா என்ன, எப்போவுமே அந்த அம்மா என்ன நினைக்கணும்னா, தான் தான் ராணி, மகாராணி, சிண்ட்ரல்லா மாதிரி, ஸ்னோ ஒயிட் மாதிரி, இந்த நர்சரி ரைம்ஸு, வால்ட் டிஸ்னி படங்களெல்லாம் பார்த்து பார்த்து தன்னை ஒரு மகாராணியாவை நினச்சிக்கிட்டு தான் அந்த அம்மா வாழ்ந்துக்கிட்டு இருந்தது. அவர் அவங்கள பற்றி சொல்லுவாங்க, வீட்டில் இருக்கிற ஆளுங்களை வேலையாட்களை கூப்பிடுறதே அவங்க கூப்பிடுற ஸ்டைல் எப்படி இருக்கும்னாக்கா, இப்படி கை தட்டுவாங்களாம், ஏய் யார் அங்கே அப்படிம்பாங்களாம். அது ஒரு தன்னை ஒரு ராணியாக நினச்சிக்கிட்டு அது சொல்லுவாங்க. அது அவங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்களாம் சொல்லுவாங்க, ஏய் யார் அங்கே, அந்த ராணி மாதிரி. அது மாதிரி தனக்கு தானே ஒரு கற்பனையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க ஒரு கவர்னர் மிரட்டினோடனே வந்தாகணுங்கிறது கூட அந்த மாதிரிக்கு தெரியலை. அது அப்புறம் சொன்னாங்க ஆபத்தாக போயிட போகுது. என்ன அப்புறம் தான் திரும்பி வந்தது, கோவம் வந்துருச்சு, நம்மளை மிரட்டுறாங்களா. என்ன பண்ணுச்சு, அரசியல் ரீதியாக அவரை வந்து விமர்சிக்காமல், ஒரு கவர்னர் எப்படி ஒரு முதலமைச்சர் வந்து வச்ச வேலைக்காரர் மாதிரி எப்படி கூப்பிட்றாங்கன்னுலாம் பேசாமல் என்னை தவறாக பார்த்தார். அவருடைய ஒழுக்கத்தை பற்றி கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சார். அப்போ தான் கேட்டாங்க, அவர் 2 கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸில் உட்காந்துட்ருக்காரு, அவர் தப்பாக தனக்கிட்ட தப்பாக நடக்க பார்த்தாருன்ற மாதிரி பேசிச்சு. அப்போ தான் சொன்னாங்க, இன்னும் பழைய காலத்து பண்ணி ராட இல்லை நடித்த ஜெயலலிதா நினச்சிக்கிட்டு இருக்காங்க உடனே இப்போ உன்னையெல்லாம் யார் பார்ப்பான்னா அது அந்த அளவுக்கு கமெண்ட் போயிடுச்சு. அதை ஜென்னாரெட்டி ஒருத்தர்கிட்ட தான் அவங்க கண்ணா பண்ணான்னு பெரிய ரகளை எல்லாம் பண்ணாங்க. அது அவர் அது அப்புறம் அவர் அதுக்கப்புறம் அவர் வந்து அவருடைய உடல்நிலை சரியில்லாதனால அவரே போயிட்டார். அது வேறு விஷயம். அது ஒன்று தான் பண்ணிச்சு. மற்றபடி அவர்கிட்ட அரசியல் ரீதியாக அந்த அவர்கிட்ட வம்புக்கு போகல. அது மாதிரி ஆபாசமான முறையில் இது நடத்துச்சு. அது பேக் ஃபயர் ஆகி ஜெயலலிதாவுக்கு தான் அந்த கிண்டல்லாம் இதாக திரும்பிச்சு. ஒரு நோயாளியாக படுத்திருக்கிற ஒரு கவர்னர் வந்து இப்படி ஒரு கேவலமான முறையிலையாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தான் கண்டன குரல்லாம் வர ஆரம்பிச்சது. ரவியை சமாளிக்கிறதுங்கிறது விஷயமே இல்லைங்க. அவர் என்ன பெரிய படப்பட்டாளத்தில் அரசியல்
ஆனா இந்த காலத்துல RN Ravi அவர்கள் கவர்னரா இருக்கும்போது ஜெயலலிதா இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும் நினைக்கிறீங்க?
ஒன்றா இருக்காது, சரண்டராக இருப்பார், ஒன்றா இருக்காது. அந்த அம்மா வந்து டெல்லிக்கிட்ட வந்து ஒரு சின்ன பாயிண்ட் பாருங்க, மோடியா லேடியான்னு கேட்டுச்சு. விளைவு என்னாச்சு? ஒரு ஒன்றுமில்லாத டான்சி வழக்கில் அந்த மாதிரி ஜெயிலில் தள்ளி உள்ளே கொண்டு போய் பார்ப்பனகரத்தில் விட்டு தள்ளி மறுவேலை தானே பார்த்தா அப்போ தானே மாமா இது பண்ணாங்க. அதில் தானே அங்கே அந்த மாதிரி இறந்து போனது. மோடியா லேடியான்னு கேட்டது அந்த கேள்வி தானே யாருன்னு பார்த்துருவோன்னு சொல்லி தானே உள்ளே தள்ளிட்டாங்க. மருத்துவமனையில் என்ன வைத்தியம் பண்ணாங்கங்கிறது கூட தெரியாத அளவுக்கு ஒன்றிய அரசு அவங்கள மூடி மறைச்சது இல்லை. அதுக்கு முன்னாடி சீஃப் மினிஸ்டராக தமிழ்நாட்டில் இருந்த சீஃப் மினிஸ்டராக இருந்த அண்ணா உடம்பு சரியில்லாமல் படுத்தது போது இந்திரா காந்தி கடுமையாக எதிர்த்துக்கிட்டு இருந்தவர் அண்ணா. இந்திரா காந்தி வந்து அவரை பார்த்தாங்க, அமெரிக்கா காமிச்சு வைத்தியம் பண்ண வச்சாங்க. இவர் எம்ஜிஆர் படுத்தார். எம்ஜிஆர் படுத்தும்போது ராஜீவ்காந்தி வந்தார், உடனே அமெரிக்கா காமிச்சு படுக்க வச்சாங்க, வைத்தியம் பண்ணாங்க. இதுக்கு அவங்க ரெண்டு பேரும் எதிரிகளாக இருந்தவங்க. ராஜீவ்காந்தியோட அவங்க கூட்டணியில் இருக்கல, அதே மாதிரி இந்திரா காந்தியோட கூட்டணியில் எதிர்த்து நின்னவங்க. அப்படி எதிர்த்து நின்னவங்களுக்கு அவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த முதலமைச்சருக்கு வைத்தியம் பண்ணணும்னு ஒரு வெளிநாட்டுக்கு அமிச்சு வைத்தியம் பண்ணும்போது உன்னோட கூட்டணியில் இருந்த ஜெயலலிதா நீ வெளிநாட்டுக்கு அனுப்பல இல்லை, வந்து பார்க்கக்கூட இல்லையா சரியா. அந்த கவர்னர் வந்து வந்து பார்த்துட்டு என்ன நடந்ததுன்னு கூட சொல்லாமல போனார். அந்த அளவுக்கு பண்ணி அந்த மாதிரி என்ன பண்ணிங்கன்னு. ஆனால் அந்த அந்த ஆறுமுகசாமி இது போட்டாங்க, அது என்ன ஆச்சுன்னு யாருக்கு இது இன்றைக்கி வரல, அதுக்கு என்னன்னு தெரியும், என்ன ரிப்போர்ட் கொடுத்தாருன்னு யாருக்கும் தெரியல. எய்ம்ஸில் இருக்கிற டாக்டர் கூப்பிட்டு வர்றாங்க. எய்ம்ஸில் இருக்கிற டாக்டர் வந்து பார்த்துட்டு என்ன பண்ணான்னு யாருக்கும் தெரியல. நம்ம டாக்டருக்குள்ள நம்பிக்கை இல்லாமல் ஏதோ ஒரு டாக்டர் கூப்பிட்டு வந்து என்ன பண்ணாங்க, அவங்க என்ன அறிக்கை கொடுத்தாங்க ஒன்றும் தெரியல. கடைசியில் அந்த மாதிரி செத்து போச்சு.
இவ்வளோக்கு கூட கூட்டணியில் இருந்த ஒரு அம்மா வந்து மோடியா லேடியான்னு கேட்ட உடனே இந்த அளவுக்கு அந்த மாதிரி டார்ச்சர் பண்ணி அந்த மாதிரியுடைய மரணத்தின் பின்னணியில் வந்து பாஜக இருக்கிறது தானே உண்மை. அதுதானே உண்மை. இன்றைக்கி வந்து அதுக்கான தகவல் எதுவுமே இல்லையே. ஏன் அந்த கவர்னர் பார்த்துட்டு ஜெயலலிதா உடல்நிலையை பற்றி பேசாமல் ஏன் போனாருங்கிறதெல்லாம் இன்றைக்கி வந்து யாருக்குமே தெரியலையே. ஏன் அந்த அம்மாவை வந்து ஒரு வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு ஒரு வைத்தியம் பண்ணணுங்கிற எண்ணம் ஏன் வரல, ஏன் செய்யலை? அன்றைக்கி நலத்துறை அமைச்சராக இருந்த விஜய் பாஸ்கர் ஏன் மருத்துவமனைக்கே வராமல் எலெக்ஷன் வேலையை போகிறேன்னு சொல்லி ஊரை சுற்றிக்கிட்டு இருந்தார். ஒரு பொறுப்பு, எந்த ஒரு பொறுப்பும் இல்லாத ஆளுங்க தானே ஜெயலலிதா உடல்நிலை பற்றி இது பண்ணிட்டு தான். மற்ற எம்ஜிஆர் படுத்த போதோ அண்ணா படுத்த போதோ டெய்லி நலத்துறை அமைச்சர்கள் வந்து என்ன ஆச்சு, என்ன வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க, எப்படி போய் இருக்குது, அவங்க உடல்நிலை முன்னேற்றம் இருக்குதா இல்லையாங்கிறது டெய்லி சொல்லிட்டு இருந்தாங்களே. அமெரிக்காவில் அண்ணா வைத்தியம் பண்ணிட்டு இருந்தபோது கூட அமெரிக்காவிலேருந்து தகவல் ரெகுலராக வந்துக்கிட்டு இருந்தது. இந்த அம்மாவை ஏன், இந்த அம்மாளுக்கு என்ன நடந்து ஒரு விஷயமும் தெரியலையே. அதனால் ரவி இல்லை, அவரை இந்த அம்மா அவன் பேசுறதுக்கு ரவி நிறைய அந்த கவர்னர் தான் அப்போ இருந்த கவர்னர் இருந்த அந்த அம்மாளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணவே இல்லையே. ரவி இருக்கட்டும், அந்த அப்போ இருந்த மனோகர் ராவ் என்பவர் பேர் அந்த ஆளே வித்யாசாகர் ராவ் அவரை ஒன்றுமே பண்ணாமல் தான் விட்டார்.
வித்யாசாகர் ராவ்.
அப்போயே அது என்ன பண்ணியிருப்பான்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ தான் இருக்குது. இப்போ ஜெயலலிதா வந்து வித்யாசாகர் ராவ் வந்து என்ன பயந்து உயிரை காப்பாற்ற ஏதாவது பண்ணாங்களா? விட்டுட்டாங்கல்ல. அதுதான் நடந்தது. ஒரு சரியான முறையில் ஒரு அக்கறை காட்டின மாதிரி கூட ஒரு நடிக்க கூட இல்லையே, அதுதான் நடந்திருக்கு. ஜெயலலிதா இருந்திருந்தாலும் இதே தான் நடந்திருக்கு.
செல்வி ஜெயலலிதா அவர்கள் குறித்து பேசுறப்ப சங்கர மடத்தை அவரை அலற விட்டாங்க அப்படின்ற ஒரு இதுல சொல்லுவாங்க. அந்த சம்பவத்தை சொல்லுங்க.
இருக்கும். அதே சங்கர மடத்தில் அவங்க சங்கர்ராமன் ஒருத்தர் நடந்த கொலையில் வந்து அந்த ஜெயேந்திர சாமிகள் மாட்டிக்கிட்டார், அந்த சின்ன சாமி மாட்டிக்கிட்டாருன்னாங்க. ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க. பல ஆதாரங்கள் கொண்டுட்டாங்க. கொண்டுட்ட உடனே இதெல்லாம் பண்ணி ஜெயேந்திர அந்த நடுசாமியாரை ஜெயிலே போட்டு சிறையில தள்ளிடுச்சு. இல்லை, அன்னைக்கு விழுந்தது தானே சங்கர மடம். அன்னைக்கு ஒரு ஆதிக்க பீடம் இல்லை, இந்தியாவை ஆட்டி படைத்த ஆதிக்க பீடம் இல்லை. இன்றைக்கி அட்ரஸ் நமக்கு கிடைக்கிறது இல்லை, அதை பண்ணிடுச்சு இல்லை. அது ஒரு வேளை அவங்களுடைய செல்வாக்குனால இந்த மாளுக்கு ஏதாவது நடந்திருக்கலாம், இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் அது எதனால் நம்ம அதை நம்பலைன்னாக்கா, சங்கர மடம் வந்து பார்ப்பனர்களுக்காக இருக்கிறது, இந்த மாலும் பாப்பாத்தி, அதனால் அந்த அளவுக்கு அவங்க கடுமையாக போயிருப்பாங்களாங்கிறது நம்புறதுக்கு சந்தேகம் இருக்குது. அதில் தான். இதுவே வேறு யாராக இருந்திருந்தாக்கா ஒழிச்சு கட்டியிருப்பாங்க. பட்டு ஏன்னா அப்போ நான் வந்து ஒரு கோயிலில் இருந்த மருத்துவமனையில் நான் டாக்டராக இருக்கிறேன். அந்த நிர்வாகம் பூரா பார்ப்பனர் கையில் அவங்க பேசிக்குவாங்க, நம்மாலே நம்மளை காட்டி கொடுக்குறாங்களே, நம்மாலே நம்மளை காட்டி கொடுக்குறாங்களேன்னு இந்த சங்கர மடத்தின் இந்த அம்மா வந்து நடவடிக்கை எடுக்கும்போது அந்த மருத்துவமனை இருக்கும். அவங்க பேசும்போது கேட்கும்போது கஷ்டமாக இருக்கும். இப்போ என்னடா நம்மவா அவா இவாளே சேர்த்து அவளை ஒழிக்கிறாளே, நம்மவாளே ஒழிக்கிறாளே, karunanidhi ஒழிப்பான், அவன் ஒழிச்சா கூட நியாயம் இருக்குது, இவளே செய்கிறாளே அப்படின்னு அது அங்கெல்லாம்.
தான் சொந்த ஜாதிக்காரி அவங்கள காட்டி கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் இருந்தது. அதனால் அவங்களுடைய பாலிடிக்ஸில் வந்து அந்த மாதிரி அழிக்கிற அளவுக்கு அவங்க போயிருப்பாங்களான்னு இருக்குது. ஆயிரம் இருந்தாலும் ஜாதிங்க அவங்கள காட்டி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுடைய செல்வாக்கு இருந்திருக்கலாம், சொல்ல முடியாது. ஆறுமுகசாமி அதெல்லாம் பார்த்துருக்கணும். ஆறுமுகசாமி அதை ஒன்றும் அவருடைய அறிக்கை என்னாச்சுன்னு கூட இல்லை. நீங்கள் கொடநாட்டை கேட்டீங்க, ஆறுமுகசாமி அறிக்கை என்னாச்சுன்னு ஒன்றும் கேட்கலையே, இது ஒன்றும் பதிலே இல்லையே.
சரி, ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுல ஆளுநருக்கு அடங்க மாட்டாங்க, எதிர்கட்சிகளுக்கு அடங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மத்தியில் ஆளக்கூடிய அந்த ஒரு கட்சிக்கே அடங்க மாட்டாங்க அப்படின்னு போயிட்டு வாஜ்பாய் அரசை கவிழ்த்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த சம்பவம்.
அதெல்லாம் இக்னரன்ஸ், அறியாமையில் செஞ்சது. அது சோ எழுதுறாரு, அவர் தான் ஒரு ராஜ குருவாக இருந்தவர் ஜெயலலிதாவுக்கு. புரிஞ்சிக்கவே மாட்டாங்கங்கிறாங்க. எல்லாருமே சொல்கிறாங்களே, அவங்க கூட இருந்தவங்கள சொல்கிறாங்களே, எவ்வளோ சொன்னாலும் போ கெட் அவுட், ஓ போ கோ கெட் அவுட், இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நடராஜனும் சசிகலாவும் இல்லாமல் இருந்திருந்தாக்க அவங்க ஆட்சி காலம் வந்து ஒரு அவலமான ஆட்சி காலமாக இருந்திருக்கும். ஏங்க, செம்பரம்பாக்கம் ஏரி ரொம்ப வழியுது, உடச்சிக்கிட்டு ஊரே உள்ள வெள்ளத்தில் முழுக போகுதுங்கிற அளவில் இருக்கும்போது அந்த அம்மாக்கிட்ட போய் பேசக்கூட முடியலைங்களே. அதனால தான் அவ்வளோ பெரிய சேதம் ஏற்பட்டு நூற்றுக்கணக்கான பேர் சாவர அளவுக்குள்ளே போயிடுச்சு. விஷயம் தெரியாமல் உட்காந்துக்கிட்டு இருந்தது இல்லை. அன்னைக்கு இருந்த ஆட்சியில் இருந்த மோடியோ யாரோ வந்து விமானத்தில் வந்து பார்க்க வர்றாங்கன்னு பிறந்தாலும் இந்தம்மா பார்க்க போச்சு. ஆனால் அந்த டைமில் அவங்க ஹெல்த்து கெட்டு போச்சுங்கிறது இன்னொரு பாயிண்ட்டு, எழுப்ப முடியல. எப்படி இரண்டாம் உலக போரில் வந்து அந்த ஜூன் 6ஆம் தேதி D-Day அன்றைக்கி வந்து ஐரோப்பியர் இங்கிலாந்து பெரிய படையோட கடற்படையோட ஜெர்மனியை தாக்க இது பண்ணும்போது நார்மண்டி பீச்சில் படையெடுத்துகிட்டு வரும்போது ஹிட்லருடைய அனுமதி கிடைச்சா தான் அந்த விமானப்படையை அனுப்ப முடியும். ஹிட்லர் எழுப்ப போனாக்கா ஹிட்லர் தூக்கு மருந்தை போட்டு தூங்குறான் அன்றைக்கி. சரித்திரம். அந்த 3 மணி நேர தூக்கம் ஜெர்மனியை காலி பண்ணி செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து ஜெர்மனி தோற்று போனதுக்கு காரணம் அந்த ஹிட்லருடைய தூக்கம். அதே மாதிரி தான் அன்றைக்கி செம்பரம்பாக்கம் ஏறி உடஞ்சி இதானதுக்காக உடல்நிலை சரியில்லாமல் இந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தோம், எழுப்புறதுக்கு யாருக்கும் தைரியம் வரல. கடைசியில் உடஞ்சப்புறம் தானே இதை நடந்தது. அந்த இடத்துல இதாகி எவ்வளோ பேர் இறந்து போனாங்க. சைதாப்பேட்டை பிரிட்ஜில் பொங்கி பொங்கியில் அடிச்சுக்கிட்டு போச்சு. நாங்களாம் இங்கே மாட்டிக்கிட்டு ஊருக்குள்ளார தண்ணியெல்லாம் வந்து வெளியே அடையாறு பகுதி வந்து சென்னையிலேருந்து கட் ஆகிடுச்சு இல்லை, இந்த பிரிட்ஜெல்லாம் தண்ணிக்குள்ளார போயிடுச்சு. அப்படி தான் நான் மாட்டிக்கிட்டோம். அவஸ்தைப்பட்டோம். எப்படியெல்லாம் அவஸ்தைப்பட்டு எங்கெங்கெல்லாம் போய் யார் யாரோ வந்து காப்பாற்றி கொண்டு போனோம். அந்த அளவுக்கு நடந்தது. இது அந்த மாதிரி ஒரு நிர்வாகமே இல்லை தெரியாத ஒரு இது. அவங்க இதெல்லாம் இன்றைக்கி இறந்து போனதுக்கு பிறகு அதை பற்றி பேசுறது பிரயோஜனம் இல்லை. நடராஜன் இருந்ததுனால தான் சில கோப்புகளாவது சரியாக சில முடிவுகள் எடுத்தாங்க. அந்த அம்மா ஆட்சி காலத்தில் என்னங்க ஒரு பள்ளிக்கூடம் கட்டினாங்களா, ஒரு மருத்துவமனை கட்டினாங்களா, ஒரு தொழிற்சாலை உருவாக்குனா என்னங்க நடந்தது? அந்த அம்மா ராஜா 2 தடவை எலெக்ஷனில் ஜெயிக்க வச்சுங்க, என்ன நடந்தது, என்ன பண்ணுச்சு அந்த அம்மா?
இருந்ததை கெடுத்தது தான் மிச்சம். மதுரை வயல் அந்த இது மேம்பாலம் கட்டி அதுக்கு முடிச்சிருந்தாக்கா துறைமுகத்துக்கும் ஆவடிக்கும் ஸ்ட்ரைட்டாக போயிருக்கும். அதை ஒழிச்சு கட்டுச்சு. போரூர் பிரிட்ஜு இப்போ அந்த அம்மா சாவரூரில் கட்ட முடியல, சத்தப்புறம் தானே கட்டினாங்க. எத்தனை நான் தான் சொன்னேன், அப்போ இதை சொன்னேன், ஜெயலலிதாவால் நிறுத்தப்பட்ட திட்டங்கள்னு சொல்லி போட்டிங்கன்னா அதே ஒரு நூற்றுக்கணக்கான திட்டங்கள் இருக்குது. ஒரு சின்ன ஒரு கட்டடம் ஒன்று கட்டியிருக்குது பீச்சில் வந்து ஒரு நினைவு வளைவு ஒன்று கட்டியிருக்குது மெரினா பீச்சு, அந்த மெரினா ரோட்டில். அதை தவிர அந்த அம்மாளால் ஒரு ஒரு முன்னேற்ற திட்டங்களை சொல்லுங்க பார்க்க, எதுவுமே செய்யாமல் ஆனந்தமாக வாழ்ந்துட்டு போயிடுச்சு.